விஜய் தனது 62வது படத்தில் AR Murugadoss இயக்கத்தில் மீண்டும் நடிக்க உள்ளதாகவும் இதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. பரதன் இயக்கத்தில் விஜய் கீர்த்தி சுரேஷ் நடிப்பில் பைரவா படம் பொங்கலுக்கு வெளியாகி திரையில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்நிலையில் விஜய் தனது 61வது படத்தில் அட்லியுடன் மீண்டும் இணைந்துள்ளார். இப்படத்தை thenandal films நிறுவனம் பிரம்மாண்டமாக தயாரிக்கிறது. இப்படத்தில் விஜயுடன் இணைந்து ஜோதிகா, காஜல் அகர்வால், சமந்தா உள்ளிட்ட 3 முன்னணி கதாநாயகிகள் நடிக்க உள்ளதாக படக்குழு தெரிவித்துள்ளது. துப்பாக்கி, புலி படத்தை தொடர்ந்து காமெடியனாக சத்யன் இணைந்துள்ளார். atlee படத்திற்கு பின்னர் விஜய் தனது 62வது படத்தில் AR Murugadoss இயக்கத்தில் மீண்டும் நடிக்க உள்ளதாக செய்திகள் பரவி வருகின்றன. மேலும் இதற்கான பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளதாகவும் கத்தி படத்தை தயாரித்த லைகா புரொடக்ஷன் விஜய் 62 படத்தை தயாரிக்க முயற்சி செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. முன்னதாக விஜய் 62 படத்தை தனுஷ் தயாரிக்க உள்ளதாக கூறப்பட்டது. முருகதாஸ் விஜய் கூட்டணி துப்பாக்கி, கத்தி உள்ளிட்ட 2 வெற்றி படங்களை கொடுத்துள்ளதால் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது.